Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, வேண்டாம் ஆகாது என்று தள்ளின உங்களை கர்த்தர் தமது கரத்தில் எடுத்தார். ஆதார வசனம் சங்கீதம் 118 22 23. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. இது வசனம். தேவ ஜனங்களே, மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறான். அந்த காலம் முதல் இந்நாள் வரை மனிதன் வெளி தோற்றத்தையும் பணபலம் ஆள்பலம் வைத்தே இன்னொருவனை எடை போடுகிறான், மதிப்பளிக்கிறான். தேவ பிள்ளைகளின் வட்டாரங்களில் நாம் அவ்வப்போது இதை பார்க்கலாம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் தீர்க்கதரிசி ஆகிய சாமுவேலிடம், நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்திற்கு உன்னை அனுப்புகிறேன், அவன் குமாரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். 1 சாமுவேல் 16:1. சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு போனான். உன் மக்களை பரிசுத்தம் பண்ணி பலி விருந்துக்கு ஆயத்தப்படுத்து என்றான். அவன் ஆயத்தப்படுத்தினான். ஈசாய் முதலில் தன் மகனாகிய மூத்த மகனை எலியாபை சாமுவேலிடம் நிறுத்தினான். இவன் தானோ என்று சாமுவேல் நினைக்கும் போது கர்த்தர் இவன் அல்ல என்றார். அடுத்து அமினதாப், சம்மா இவர்களை கடந்து வர செய்தான். இவர்களும் அல்லவென்றார் கர்த்தர். இவர்கள் எல்லாம் வாட்ட சாட்டமாக இருந்தவர்கள். இப்படியே 7 பேர்களையும் ஈசாய் நிறுத்தினான். இந்த 7 பேர்களையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயினிடத்தில் கேட்டான். இன்னொருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். பார்த்தீர்களா, கவனித்தீர்களா? வீட்டில் இவ்வளவு பெரிய பலி விருந்து, அதன் பின் தீர்க்கதரிசனுடைய அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. தாவீதை அழைக்கவில்லை. சின்னவன் என்றோ இவன் இதற்கெல்லாம் லாயக்கில்லை என்றோ நினைத்தோ அவனை தள்ளிவிட்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவனை தெரிந்து கொண்டு ராஜ அபிஷேகம் பண்ணப்பட்டான். கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். ஆகாது என்று தள்ளின கல்லை எடுத்துக்கொண்டார், தெரிந்து கொண்டார். எப்படி மூளைக்கு தலைக்கல்லாக்கினார்? அவனை பலப்படுத்தினார், சாட்சியாக வைத்தார். ஒரே கூழாங்கல்லாலே பெலிஸ்தீன் கோலியாத்தை கொன்று இஸ்ரவேலுக்கு ஏற்பட்ட நிந்தையை தாவீதின் மூலமாக நீக்கினார். கவனித்தீர்களா? ஒவ்வொரு காரியமாக தாவீதை கொண்டு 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 ஆண்டவர் செய்தார். புத்திமானாய் வைத்தார். வர வர தாவீதை விருத்தியடை செய்தார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினார். சங்கீதம் பாட வைத்தார். முதன் முதலில் தேவனுக்கு ஆலயம் கட்ட சகலத்தையும் சபதரித்து திட்டமும் போட்டு மகன் சாலமோனிடம் கொடுக்க வைத்தார். இவைகளெல்லாம் கர்த்தர் மட்டுமே நின்று அவனுக்கு செய்தார்.
உங்களையும் அதுபோல உங்க சொந்த வீட்டு ஜனங்களாலோ உறவுகளாலோ ஒதுக்கி உங்களை வைத்தது உண்டானால், இவன் எதற்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று தள்ளி வைத்திருந்தால், முக்கியமான எந்த ஃபங்க்ஷனுக்கும் அழைக்காமல் இருப்பது, உங்களுடைய மனதை மனவடிவாக்குவது இருந்தாலோ இன்று திடன் கொள்ளுங்கள். உங்களுக்கு விசேஷத்தை ஞானமும் பலனும் ஆலோசனையை கொடுத்து யாராலும் சாதிக்க முடியாதை சாதிக்க வைத்து உயர்த்துவார். உங்கள் கொம்பு உயரும் அவராலே, அவராலே எல்லாவற்றிலும் உங்களை உயர்த்துவார். யோசுவா 3:7 வாசித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எல்லாருடைய கண்களும் உங்களையே நோக்கி பார்க்கும். வேண்டாம், ஆகாது என்றவர்கள் நம் வீட்டிற்கு வருவாரா என்று ஏங்கும்படி கர்த்தர் செய்வார். நம்புகிறவர்களுக்கு இது நடந்தே தீரும். இரண்டாவது சாட்சி, இஸ்ரவேலர்கள் மோவாபியரை வெறுத்தார்கள். மோவாபியர்கள் இவர்களுக்கு அருவருப்பானவர்கள். ரூத்து புத்தகம் 4 அதிகாரம் கொண்டது, நேரம் எடுத்து வாசியுங்கள். நகோமியின் குடும்பம் பெத்லகேமில் இருந்து பஞ்சம் மோவாப் தேசத்திற்கு போனார்கள். அங்கே நகோமியின் கணவன் தன் 2 மகன்களை இழந்தாள். ஆனால் அந்த மோவாபியர் தேசத்து பெண்களைத்தான் தன் மக்களுக்கு மகன்களுக்கு மருமக்களாக்கி இருந்தாள் நகோமி. அதில் ஒருத்தி ரூத் நகோமியை தொடர்ந்து வந்தாள் பெத்லகேம். ஆகாது என்று தள்ளின தேசத்து ஒரு கல்லை தேவன் தனது கையில் எடுத்துக்கொண்டார். எப்படி மூளைக்கு தலைக்கல்லாக்கினார்? போவாசுக்கு மனைவியாக்கினார். அவர்களுக்கு பிறந்தது ஓபேத். இந்த பரம்பரையில் தான் இயேசுவை பிறக்க வைத்தார். இந்த வரலாற்றை சொல்லும் போது மோவாப தேசத்தை சொல்லாமல் இருக்க முடியாதே. உங்களையும் அப்படியே ஊர், இனம் இவற்றை முன்னிட்டு தள்ளிவிட்டார்களோ, கவலை வேண்டாம். உங்களையே கண்ணோக்கி இருக்கும் தேவன் பார்வையில் நீங்கள் இருக்கிறீர்கள். சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார். அருவருப்பு வேண்டாம் என்றவர்கள் மத்தியில் உங்களை உயர்த்துவார். அவருடைய வாழ்விற்கும் முன்னேற்றத்திற்கும் உங்களை ஆதாரமாகவும் அஸ்திவாரமாக வைப்பார். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன் என்றவர் அவரது சிந்தனையில், திட்டத்தில், சித்தத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். கர்த்தர் சொன்னதை செய்து முடிப்பார். சூழ்நிலைகளோ மனிதர்களோ தேவதூதர்களோ எதுவும் அவர் செய்வதை தடுக்க முடியாது. ஏசாயா 25 அதிகாரம் 1வது வசனத்தின்படி, நீர் அதிசயமான ஆச்சரியமானவர்களை எனக்கு செய்தீர் என்று உங்களையே சொல்லி வைத்து துதிக்க வைப்பார். நம்புங்கள். ஆமேன். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பு இரட்சகரே, ஆதியிலிருந்து இந்நாள் வரை மக்கள் மனிதன் முகத்தை பார்க்கிறார், நீரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். இருதயத்தின் வாஞ்சியை அறிந்திருக்கிற தேவன், அதன் மனம் மடிவை அறிந்திருக்கிற தேவன், ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிற தேவன். நான் உன்னை தள்ளுவதில்லை, உம்மிடம் வருவர்கள் ஒருவரை நீர் புறம்பே தள்ளுவதில்லை. மனிதன் தள்ளுகிறான், பணத்தை பார்த்து, ஆள்பலத்தை பார்த்து, ஆனால் நீர் அப்படி செய்வதில்லை என்பதை கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் யாராவது இப்படிப்பட்ட பிரச்சனையில் அகப்பட்டு மனம் அடிவாகி சோர்ந்து போயிருந்தால் இன்று அவர்களுக்கு நீர் பலப்படுத்துவீராக சுவாமி. நான் உன்னை புறம்பே தள்ளுவதில்லை, நீ என் கையில் முத்திர மோதிரம், என்று சொல்லிக் கொண்டிருப்பதற்காக தோத்திரம். அவர்களை எழும்ப வைப்பீராக சுவாமி. நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே, உமக்கு தோத்திரம் சுவாமி. நன்றி. அவர்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தினால் உம்முடைய தயவினால் அவர்கள் கொம்பு உயரட்டும் கர்த்தாவே. இன ஜன மத வேறுபாடு இல்லாமல் கர்த்தர் இருக்கிறார் என்பதை உணரட்டு சுவாமி. வருகிற நாட்களில் கர்த்தாவின் நியாய தீர்ப்பு நாளிலே ரெண்டாக மனிதன் பிரிக்கப்படுவதை இன்று உணர செய்தமைக்கு ஸ்தோத்திரம். இயேசு உள்ளவன், இயேசு இல்லாதவன், அவ்வளவுதான். கர்த்தாவே, இயேசு உள்ளவர்களை கண்களுக்கு முன்பாக உயர்த்தி காட்டுவீராக. உம்முடைய நாமத்தினாலே அவர்கள் உயர்வார்களாக ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா மகிமை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.